நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். வெற்றிக்கு தான் எல்லைகள் உண்டு சார், முயற்சிக்கு எல்லைகளே இல்லை. முயற்சிக்கு ஏது எல்லை? நீங்கள் என்ன உணவு சாப்பிடுகிறீர்களோ அந்த உணவினுடைய தன்மையை வைத்து தான் சார் உங்களுடைய குணம் தீர்மானிக்கப்படும். அந்த குணத்தை வைத்து தானே உங்களுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படும். உங்க ஜாதக கட்டத்தில் உங்க ஜாதக கட்டத்தில் கிரகங்களுடைய அமைவு, எந்தெந்த இடங்களில் கிரகங்கள் அமர்வு பெற்றிருக்கிறதோ அதன்படித்தான் உங்கள் வாழ்க்கை தரம் அமையும் என்பது தான் எழுதப்பட்ட விதி சார். இவற்றையெல்லாம் பிரம்மனே நினைத்தாலும் மாற்றவே முடியாது சார். இதெல்லாம் தான் வாங்கி வந்த வரம். நீங்க என்ன வரம் வாங்கி வந்திருக்கிறீர்களோ, உங்கள் தாய் வயிற்றிலிருந்து எப்படி வாழ வேண்டும் என்ற வரத்தை வாங்கி வந்திருக்கிறீர்களோ அதன்படிதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் அமையும். அதாவது உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது கூட லக்னத்தை வச்சு தீர்மானிக்கப்படும் சார். உங்களுடைய கல்வி எப்படி இருக்கும், என்ன கல்வி படிக்க போகிறீர்கள், உங்களுடைய தரம் என்ன, கல்வியினுடைய தரம் என்ன, வாழ்க்கையில என்ன குவாலிஃபிகேஷன் வாங்க போறீங்க அப்படி என்பது இந்த ஜாதக கட்டம் தீர்மானிக்கும் சார். உங்களுடைய முயற்சியால் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை அடைய போகிறீர்கள், உங்களுடைய அடிப்படை கல்வி என்ன, உங்களுடைய சுகம் எப்படி இருக்க போகிறது, வாழ்க்கையில் உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படிப்பட்ட பிள்ளைகள், உங்களுக்கு எப்படிப்பட்ட வியாதி, கடன், எதிரி அமைவார்கள், மற்றும் உங்களுடைய மனைவி எப்படிப்பட்ட மனைவி அமைவாங்க, உங்களுடைய ஆயுட்காலம் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் இந்த பூ உலகில் வாழப் போகிறீர்கள், உங்களுக்கும் தந்தைக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கும், அதிர்ஷ்டங்கள் வாழ்க்கையில் கிடைக்குமா கிடைக்காதா, உங்களுடைய கர்மஸ்தானம் எப்படி இருக்கிறது, வாழ்க்கையில் எவ்வளவு சம்பாதிக்க போகிறீர்கள், உங்கள் தொழில் எப்படிப்பட்ட தொழில் நீங்கள் அடைய வேண்டும், உங்களுக்கு ஏற்படும் எண்ணங்கள் செயல்கள்னால வெற்றி அடையுமா அடையாதா இந்த வாழ்க்கையில, உங்களுக்கு தூக்கம் எப்படி இருக்கும், உங்களுடைய மோட்சம் எப்படி இருக்கும், கடைசி காலம் எப்படி இருக்கும், எல்லாமே இந்த ஜாதக கட்டத்துல தீர்மானம் பண்ணி தான் சார் நீங்க இந்த உலகத்திலே பிறக்கிறீங்க சார். இவற்றை தான் சார் கர்மான்னு சொல்றோம். இவை எல்லாமே உங்க ஜாதக கட்டத்துல எல்லா விதமான கர்மாவும் அனைத்தும் உங்க ஜாதக கட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்ட அளவின்படி தான் உங்களுடைய வாழ்க்கை தரம் அமர்ந்தே தீரும் சார். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார், இதெல்லாம் மாற்றவே முடியாது.
சார். அப்படித்தான் ஒரு அன்பருடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைவை சொல்றேன் பாருங்க. அவர் எந்த தேதியில பிறந்திருக்கார் பாருங்க, எந்த காலத்தில் அவர் மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கில் கோடி கோடியாக மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில உயரப்போகிறார் என்பது இந்த ஜாதகம் ஒரு எடுத்துக்காட்டு சார். சார் இப்படிப்பட்ட ஜாதகம்லாம் கண்ணில் ஒத்திக்கலாம் சார். ஆனால் சில காலங்கள் வரைக்கும் இந்த பூவுலகில் சில கர்மாவை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி இந்த ஜாதக கட்டத்திலே இருக்கு பாருங்க. பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்கிறேன் பாருங்க. ஜூன் மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருடம் பிறந்த அன்பர். காலையில ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு பிறந்தவர். திங்கட்கிழமை அன்னைக்கு பிறந்த அன்பர் சார். பிறந்த ஊர் வந்து அரக்கோணம் சார். இவர் வந்து பூராடம் நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் பிறந்தவர். திருதியை திதியில பிறந்தவர். பத்தரை கரணத்தில் பிறந்தவர் சார். இவரோட லக்னம் ரிஷப லக்னம் சார். ரிஷப லக்னத்திலேயே சூரியன், செவ்வாய் மற்றும் ராகு அமர பெற்றிருக்கார் சார். அந்த ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் புதன் ஆட்சி பெற்று குருவுடன் மிங்கிலாயிருக்காங்க. அதற்கடுத்து ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் கேது அமர்வு பெற்றிருக்கிறார். அதற்கடுத்து ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் அமர்வு பெற்றிருக்கார் சார். ரிஷப லக்னத்திற்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா, அந்த உபஜயஸ்தானம் மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் சொல்லுவோம், லாபஸ்தானம் சொல்லுவோம். அந்த லாபஸ்தானத்தில் சனி பகவான் தனித்து அமர்ந்திருக்கிறார். பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடமாக அந்த மேஷ ராசியில் சுக்கிரன் அமர்வு பெற்றிருக்கார் சார். இதுதான் சார் இவருடைய கிரக அமைவு சார். இந்த ஜாதகர் பாருங்க, லக்னத்திலே ராகு அமர்வு பெற்று செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் சார். பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்திருந்தாலும் சுக்கிரன் பலம் பெற்று இருக்காருன்னு எடுத்துக்கோங்க சார். சார் அது மட்டுமல்ல, யோகாதிபதி ராஜயோகாதிபதி சனி பகவான் பார்வை பெறுகிறார் பாருங்க, லக்னத்துக்கு சிறப்பு தான். ஆனாலும் அந்த சனி பகவான் ராகுவை பார்ப்பது சிறப்பல்ல சார். அது மட்டுமல்ல சார், இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கல்வி ஸ்தானம் சொல்றோம் இல்லையா, குடும்ப ஸ்தானத்துல பாருங்க, புதன் ஆட்சி பெற்று எட்டாம் வீட்டு அதிபதியோட மிங்கலா இருக்காங்க. அவரே பதினோராம் வீட்டு அதிபதியாகவும் வருவார் குரு. நல்லா கவனிக்கணும் நீங்க. அப்ப இரண்டாம் இடத்தில் எட்டாம் வீட்டு அதிபதி மிங்கலா இருக்காங்க. குருவும் புதனும் சேர்ந்து அமர்ந்ததுனால இவருக்கு வந்து பாருங்க அந்த கல்வியில சின்ன தடையை கொடுத்துருக்கும். ஏன்னா எட்டாம் வீட்டு இது மிங்கிலா இருக்கு இல்லையா. ஆனால் அறிவு அறிவு சார், புத்தி சமயோஜித புத்தி இவருக்கு செயல்படும். இவருடைய புத்தி கூர்மை படித்தவனுக்கு கூட இருக்காது சார். நன்றாக படித்தவனுக்கு கூட அந்த அளவுக்கு புத்தி இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலின்னு சொல்லலாம் சார் இவர். அந்த எட்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டில் மிங்கிள் ஆனதுனால சில சமயங்களில் இல்லை, பல சமயங்களில் இவருக்கு பணம் வந்தால் மிகப்பெரிய அளவில் பணத்தையும் கொடுக்கும். ஆனால் இவருக்கு வந்து எப்படி வாரி கொடுத்துருவார். வள்ளல் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தன்மை இவருக்கு உண்டு சார். ரெண்டாம் வீட்டு அதிபதியும் பதினோராம் வீட்டு அதிபதியும் மிங்கிலா இருக்காங்க பாருங்க ரெண்டாம் இடத்துல. இதுதான் சார் அமைவு. இரண்டாம் வீட்டதிபதியும் பதினோராம் வீட்டதிபதியும் யார் ஜாதக கட்டத்தில் இணைந்திருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயம் வந்து பொருளாதார வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் கொடுத்தே தீரும் சார். சார் அது மட்டுமல்ல, இவருக்கு அடிப்படை கல்வி டேமேஜ் தான். இந்த ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அடிப்படை கல்வி நிச்சயம் டேமேஜ். ஏன்னா நான்காம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க. நான்காம் இடம் சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்து ராகுவுடன் பின்னப்பட்டிருக்கிறார். அப்பொழுது கண்டிப்பாக இவருக்கு அடிப்படை கல்வி டேமேஜ் ஆகணும்னு இருக்கு. இந்த ஜாதக கட்டத்தில் லக்கணத்திலேயே ராகு, ஏழாம் இடத்தில் கேது. இப்படி இருந்தால் இது கலத்திர தோஷம்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் இவருக்கு இரண்டு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம் அதில் இதில் வச்சு. சார் அதை கூட விடுங்க சார். இவர் பாருங்க, முதல்ல பிறக்க சொல்லவே சுக்கிர தசையில பிறந்த அன்பர் சார். சார் இவர் வந்து பௌர்ணமி யோகத்தில் பௌர்ணமி முடிந்து மூன்றாவது நாளில் திருதியை திதியில் பிறந்திருக்கார் சார். மூன்றாவது நாள்னா கூட பௌர்ணமி யோகம்னே வச்சுக்கிங்க சார். பௌர்ணமி பௌர்ணமியினுடைய பவர் குறைஞ்சிருக்காது இல்லையா? அப்போ பாருங்க, இந்த சந்திரனுடைய அதியோகத்தில் புதனும் குருவும் இருப்பார் பாருங்க. அந்த லக்னமும் சந்திர அதியோகத்தில் இருப்பாங்க, ராகுவும் சந்திர அதியோகத்தில் இருக்கார். இது ஒரு அற்புதமான ஜாதகம் சார். ஒளி பொருந்திய ஜாதகம்னு எடுத்துக்கங்க. ஒளி பொருந்திய ஜாதகம் சார், வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் சார் இது. சார் இப்பொழுதுக்கு வேண்டுமானால் சில சங்கடங்களை கொடுத்து கொண்டிருக்கலாம், ஆனால் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம். அது எப்படின்றத சொல்றேன் பாருங்க சார். இவர் பிறக்க சொல்லவே சுக்கிர தசையில் பிறந்த அன்பர். நாலு வருடம் மூன்று மாதம் சுக்கிர தசை. அடுத்து சூரிய தசை நடந்தது. சூரிய தசை நாலு வருடம் பிளஸ் இது ஒரு ஆறு வருஷம் கூட்டிங்க, பத்து வருடம், பத்து வயசு வரைக்கும் சூரிய தசையில இருந்தார். சுக்கிர தசை நாலு வருஷம், சூரிய தசை ஆறு வருஷம், பத்து வருஷம் ஆச்சா. அதுக்கடுத்து சந்திர தசை ஒரு பத்து வருஷம், இருபது வயசு வரைக்கும் சந்திர தசை சார். இவர் ரிஷப லக்னன்றதை மறக்காதீங்க. ரிஷப லக்னம், அந்த சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரன் அம்மா பாசம் அதிகம் சார். ரிஷப லக்னம்னாவே அம்மா பாசம் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும் சார். இதில் ஒரே ஒரு விஷயம் பாருங்க, சந்திர தசை இருபது வயது வரைக்கும் சந்திர தசை நடந்தது. சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை முடிந்து செவ்வாய் தசை ஸ்டார்ட் ஆச்சு சார் இவருக்கு. செவ்வாய் யார் இவருக்கு? ஏழாம் வீட்டு அதிபதியும் வருவார், பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் வருவார். அப்ப அந்த சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல பெற்றதுனால இருபது வயசுலேயே இவர் வந்து பணத்தை சம்பாதிச்சார் சார்.
இருபது வயசுல சம்பாரிச்சான்னா நம்பி தான் ஆகணும் நீங்க. இருபதுல இருந்து இருபத்தி ஏழு வயதுக்குள்ள இவர் வந்து ரியல் எஸ்டேட்ல ஒரு சின்ன இடத்த முடிச்சார் சார். அதில் ஒரு பணத்தை சம்பாரிச்சார். அதற்கடுத்து வந்தது பாருங்க, இருபத்தி ஏழு வயசுல இருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும் ராகு தசை சார். ராகு தசையில மிகப்பெரிய அளவில் இவருக்கு கொட்டி கொடுத்தது சார். ராகு தசை குரு புத்தியில கொடுத்தது. அந்த ராகு தசை குரு புத்தியில கொடுத்த அமௌண்ட் மிகப்பெரிய அளவு அமௌண்ட்டு சார் இவருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டுலலாம் வந்து பயங்கரமாக பணத்தை சம்பாதிச்சார் சார். அந்த சமயத்தில் இவருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அந்த ராகு தசை குரு புத்தியில் அற்புதமாக அழகாக சம்பாதிச்சார். அப்போவே வந்து ஒன்றரை கோடி சம்பாதிச்சார் சார். மிகப்பெரிய அளவில் சம்பாதிச்சார். ஆனால் அந்த பணத்தை சேகரித்து வைத்தாரா? கிடையாது. ஏனென்றால் ராகுவுடன் பின்னப்பட்ட செவ்வாய், சனி பார்வை பெற்ற அந்த ராகு, சனி பாருங்க அஞ்சு டிகிரியில் உட்காந்து ராகு ஜீரோ டிகிரி, ஒரு டிகிரியில் வைங்க, ஜீரோ டிகிரி ஐம்பத்தொம்பது பாயிண்ட்ல உட்காருனா ராகு வந்து ஒரு டிகிரி விளிம்பில் உட்காந்துருக்கார் சார். அதனால தான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், ராகு மட்டும் விளிம்பில் உட்கார்ந்து ஒரு தசை நடத்தவே கூடாது. அப்படி நடத்தியது என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும், கொடுத்து கெடுக்கும் சார். அது மட்டும் இல்லை, அந்த சனி பகவான் பாருங்க மூன்றாம் பார்வையா ராகுவை கரெக்டாக பார்க்குறார் சார். அப்ப அந்த சனி பார்வை பெற்ற ராகு பாவத்துவமான ராகுவாக செயல்பட்டு அள்ளி கொடுத்து மொத்தத்தையும் எடுத்துட்டும் போயிடுச்சு. இவருக்கு பாருங்க அந்த ராகு தசை முடிந்து குரு தசை ஸ்டார்ட் ஆச்சு சார். எப்போ? நாற்பத்தைந்து வயதுல குரு தசை ஸ்டார்ட் ஆச்சு. எட்டாம் வீட்டு அதிபதி தசை ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, ரெண்டாம் வீட்டுல இருந்து தசை நட நடத்துது இல்லையா, அந்த ரெண்டாம் வீட்டுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்ப அந்த எட்டாம் வீட்டு அதிபதி குரு தான் முதல்ல வேலை செய்வார். அப்ப எட்டுன்றது என்ன சார் கொடுக்கும்? அவமானங்களை கொடுக்கும். வீண் வம்பு வழக்கு அசிங்கம் அவமானத்தை கொடுக்கும் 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 கொடுத்தது. அப்ப அந்த எட்டாம் வீட்டு அதிபதி பதினாறு வருஷம், அந்த பதினாறு வருஷத்துல ஐம்பத்தி மூணு வயது வரைக்கும் இவர் வந்து மறைமுகமான வாழ்க்கை, எங்க இருக்காருன்னு தெரியாம ஊரை விட்டு வெளியே வந்தார் சார். ஊரை விட்டு வெளியே வந்து அந்த கட்டத்துக்கு பிறகு ஐம்பத்தி மூணு வயதுக்கு மேல இவருக்கு பணத்தை கொடுத்து சார். எப்படின்னாக்கா பதினாறு வருஷத்துல எட்டு வருடம் எட்டாம் வீட்டு அதிபதியாக செயல்பட்ட அந்த குரு அடுத்த எட்டு வருடம் மீதி இருக்கக்கூடிய எட்டு வருடம் பதினோராம் வீட்டு அதிபதியாகவும் செயல்படுவார்ன்றதை மறக்கவே கூடாது சார். அப்ப ஐம்பத்தி மூணு வயதுல இருந்து கிட்டத்தட்ட பதினோராம் வீட்டு அதிபதியாக செயல்படுகிறார். பணம் கொடுக்குது, வாழ்க்கையில ஏறுறார், முன்னேறார். கூட எங்க இருக்காரு? புதனோட வீட்டுல உட்கார்ந்து புதன் ஆட்சி பெற்றிருக்கார் சார். பதினோராம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டு அதிபதியுடன் தொடர்பு பெற்றதுனால் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டே இருக்கிறார், வளருவார் சார். இந்த குரு தசை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் வரைக்கும் இருக்கு. இப்ப நடக்கிறதே குரு தசை ராகு புத்தியில தான் இருக்கார் சார். இந்த குரு தசை ராகு புத்தியில நிச்சயம் ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் சார். அதற்கடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேல வரக்கூடிய சனி தசை அற்புதமான ராஜயோகாதிபதி தசை சார். இவருக்கு ரிஷப லக்னத்திற்கு அப்பழுக்கு இல்லாம பதினோராம் வீட்டில் தன்னுடைய சுயசாரத்தை உட்கார்ந்திருக்கார் சார். சார் ரிஷப லக்னத்திற்கு தர்மாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் வரக்கூடிய அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு சொந்தக்காரனான அந்த சனி பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ நினைத்ததை முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய அந்த யோகாதிபதி பதினோராம் வீட்டில் அமர்ந்து மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறார் சார். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர்ல இருந்து மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் போற்றத்தக்க வகையில், மற்றவர்கள் பிரமிக்கத்தக்க வகையில் இவருடைய வாழ்க்கை தரம் நிச்சயமா அமையும் சார். அந்த சமயத்துல பாருங்க, ராஜ யோகாதிபதி தர்ம கர்மாதிபதி யோகம் பதினோராம் இடத்து மூலம் செயல்பட சொல்ல மிகப்பெரிய வெற்றி சாணம், மிகப்பெரிய லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சாணம் சார். சார் கோடி கோடியா சம்பாதிப்பார் சார் இந்த ஜாதகர். கோடி கோடியாக சம்பாதித்தே ஆக வேண்டும், பிரபஞ்சம் கொடுத்தே ஆக வேண்டும் சார் இவருக்கு. அப்போ அறுபத்தி ஒரு வயதில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த சனி தசை கிட்டத்தட்ட எண்பது வயது வரைக்கும் சனி தசையில மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்க போறாரு. அதற்கடுத்து எண்பது வயதுக்கு பிறகும் வரக்கூடிய புதன் தசையை பாருங்க. இரண்டாம் வீட்டிலிருந்து ஆட்சி பெற்ற புதன் குருவுடன் சேர்ந்து, பதினோராம் வீட்டு அதிபதி குருவுடன் சேர்ந்து, சனி பகவானுக்கு வீடு கொடுத்த குரு புதன் ஆட்சி பெற்ற குருவுடன் சேர்ந்ததுனால் சனி தசையும் நல்லா இருக்கும், புதன் தசையும் நல்லா இருக்கும் சார். அப்ப கிட்டத்தட்ட சனி தசை ஒரு பத்தொன்பது வருடம், புதன் தசை ஒரு பதினேழு வருடம், கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு வயதில் ஆரம்பிக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான ராஜயோகமான தசை கோடிகளை அள்ளி கொடுத்து தொண்ணூத்தி ஏழு வயது வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறார் சார் இவரு. சார் இந்த ஜாதகர் இருபது வயதிலேயே வந்து இவர் வந்து ரியல் எஸ்டேட்ல சம்பாரிச்சார் சார். இன்றைக்கே ரியல் எஸ்டேட்ல தான் கொடி கட்டி பறந்துட்டு இருக்காரு. இந்த ரியல் எஸ்டேட் மூலமாக தான் இவர் கோடி கோடியா சம்பாதிக்க போறாரு. இரநூறு கோடி முந்நூறு கோடி இல்லை சார், மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம் இது. அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பில் இந்த ஜாதகம் இருக்கிறதுனால சொல்றேன் நான். அந்த சனி தசை வருங்காலங்களில் மிகப்பெரிய அளவில் கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான ஜாதகம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை சார். அதுவும் இல்லாம இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல பாருங்க, இரண்டாம் இடம் பலம் பெற்று குருவுடன் சேர்ந்திருப்பார். அப்ப இரண்டாம் இடம் குருவுடன் சேர்ந்து இரண்டாம் வீட்டு அதிபதியும் பலம் பெற்று இரண்டாம் வீட்டிலேயே இருந்தால் அவர் பதினோராம் வீட்டு அதிபதியாகவும் செயல்படுவார் குரு இந்த ஜாதகத்திற்கு. அப்பொழுது பேச்சு மூலமாகவே இவருடைய தொழில் கொடி கட்டி பறக்கும் சார். பேச்சினாலேயே இவருடைய தொழில் பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான ஜாதகம் சார் இந்த ஜாதகம்.
எந்த ஒரு ஜாதகத்துல இரண்டாம் வீடு பலம் பெற்று குருவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறதோ அவர்கள் பேசினா மற்றவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல தோணும் சார். அப்படிப்பட்ட பேச்சு வசியம் உள்ள ஜாதகர் இவர் சார். இப்படிப்பட்ட ஜாதகத்தினுடைய அமைப்பு இரண்டாம் வீடு பலம் பெற்றிருந்தா தான் சார் ஒரு பைசா இல்லாமையே மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம். கோடி கோடியா சம்பாதிக்க வேண்டும் என்றால் பேச்சு பலமா இருக்கணும். அந்த பேச்சு இந்த ஜாதகருக்கு அற்புதமாக அழகாக அமர்ந்திருக்கு சார். தொண்ணூத்தி ஏழு வயது வரைக்கும் ராஜயோகமான தசைகள் நடக்கிறது சார். ஒரு மனிதன் வீழ்ந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல் எழுந்து நின்றே ஆக வேண்டும் சார். இது வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் சார். பதினோராம் வீட்டில் உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வெற்றி ஸ்தானத்தில் தர்மமும் கர்மமும் சேர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகம் பதினோராம் வீட்டில் இருந்து செயல்பட போகுது சார். அப்பொழுதுதான் சார் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வைக்கத்தக்க வகையில் மிகப்பெரிய வாழ்க்கை தரம் அமைய போகுது சார். சார் இந்த மிகப்பெரிய அறிவாற்றல் உள்ள ஜாதகர் இவர். பின்னாடி வரக்கூடிய ஆபத்தை முன்னாடியே தெரியக்கூடிய ஒரு ஆற்றலும் உண்டு இவருக்கு சார். பதினோராம் இடம்ன்றது மிகப்பெரிய உபஜய ஸ்தானம் சார். வாழ்க்கையில எவ்வளவு எழுந்தாங்களோ, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்ததோ அவ்வளையும் தூக்கி போட்டு மிதிச்சு மேலே ஏறக்கூடிய ஜாதகம் சார். பதினோராம் இடத்தில் மட்டும் ஒரு நல்ல ராஜயோகாதிபதி உட்கார்ந்து அந்த வீடு கொடுத்தவன் கெடாமல் இருந்து அந்த தசா காலம் மட்டும் வந்துவிட்டால் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையை ஜெயிப்பார்னு அர்த்தம் சார். இது வந்து அறுபத்தி ஒரு வயசு தான் ஸ்டார்ட் ஆகும்னு நம்ம சொல்றோம். ஆனால் இவருக்கு ரெண்டு வருஷம் முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடும் சார். ஏனென்றால் குரு வந்து இப்போ பதினோராம் வீட்டு அதிபதியாகவும் செயல்படுகிறார். பதினோராம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டுடன் தொடர்பு பெற்று ஆட்சி பெற்ற புதனுடன் சேர்ந்திருப்பதால் இந்த வருடத்திலிருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுலேருந்தே இவருக்கு யோகமான தசையாக தான் சார் செயல்படும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு ஜாதகம் அமையணும்னா இப்படிப்பட்ட அமர்வுகளில் அமர்ந்து ஒரு தசை நடத்தணும் சார். வாழ்க்கையில மிகப்பெரிய இன்னல்களை சவால்களை கொடுத்து மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடிய ஜாதகம் சார் இந்த ஜாதகம். இப்படிப்பட்ட அமைப்பில் உங்க ஜாதக கட்டம் அமர்ந்திருக்கா பாருங்க சார். நீங்கள் போடும் திட்டங்கள் எல்லாம் செயல்பட வேண்டும் என்றால் உங்கள் கட்டத்தில் இருக்க வேண்டும். அப்படி கட்டத்தில் இருந்து அந்த தசாகாலம் வந்து விட்டால் நீங்கள் ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் நீங்களும் ஒரு எதிர்காலத்தில் கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான ஜாதகம் சார் உங்க ஜாதகம். எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.